கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை நேசிக்கிறவரும் நம்மிடத்தில் அன்பு செலுத்துகிறவரும் மட்டுமல்ல, நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்து வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். உலக பிரகாரமான ஒரு தகப்பன் தன் பிள்ளை சரீர பிரகாரமாக வளரணும்னு எதிர்பார்ப்பார், அப்படிதானே? அதே போல நம்முடைய பரம தகப்பன் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனை அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். ஆனால் இன்றைக்கு உள்ள கிறிஸ்தவர்களை நாம் கவனித்து பார்த்தால் பலர் ஆவிக்குரிய வளர்ச்சியே இல்லாமல் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. பாருங்கள், ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல பாருங்க, நீங்கள் பலனில்லாதவர்கள் ஆனதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். இன்னமும் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருக்கிறபடியினால் இப்பொழுதும் உங்களுக்கு பலனில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது பரிசுத்த வேதாகமம் இந்த உலகத்துல இருக்கிற கிறிஸ்தவர்களை, அதாவது புறஜாதிகளை சொல்லலை, தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்களை நான் சொல்லலை, தேவனுடைய பிள்ளைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கிறிஸ்தவன் யூதன் அப்படின்னு சொல்றாங்களா, அதே மாதிரி தேவனை தேடுகிற கிறிஸ்தவர்களை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கு. கிறிஸ்தவர்களை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கு. எப்படி பிரிச்சு வச்சிருக்குன்னா, ஒன்று மாம்சத்துக்குரியவன், ஆவிக்குரியவன் அல்ல. ஒன்று மாம்சத்துக்குரியவன், இன்னொன்று ஆவிக்குரியவன். கிறிஸ்தவர்கள் ரெண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறத இந்த வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஐயா கிறிஸ்தவ குடும்பத்துல தான் பிறந்திருக்கிறான், கிறிஸ்துவ பேர் தான் வச்சிருக்கிறான், இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறான், வேதத்தை வாசிக்கிறான். ஆனாலும் அவன் ஆவிக்குரியவனாய் இல்லாமல் மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எப்படி மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறான்? அதை குறித்து தான் இன்றைக்கு இங்கே நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், தேவனுடைய பிள்ளைகள் தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த நற்கிரியைகளையும் செய்கிறதற்கு தகுதியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் அப்படி ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழ்கிறோமா என்றால் இல்லை. கடந்த நாட்கள்ல ஒரு அண்ணன் என்னை பார்த்து பேசுறதுக்காக வந்தார். அவரோடு நான் பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர் என்னிடத்துல ஆதங்கப்பட்டு சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, அவங்க ஊர்ல இருக்கிற சபையில போதகராக இருந்தவர் வந்து மக்கள் வந்து காணிக்க நல்லா போடுவாங்களாம். அதாவது அவர் என்ன சொல்றாரு, ஒரு மனுஷன் தன் கஷ்டத்தை நிமித்தமோ ஏதோ வேண்டுதல் பொருத்தனை செய்து ஒரு ரெண்டு பவுன்ல செயின் செஞ்சு கொண்டு காணிக்க போட்டு வந்துட்டாருன்னு வைங்களா. இதை பக்கத்து வீட்டுக்காரன் எப்படியாவது கேள்விப்பட்டான்னா கேள்விப்பட்டான்னா ஓ நீ ரெண்டு பவுன் போடுறியா, நான் அஞ்சு பவுன் போடுறேன் பார் அப்படின்னு போடுவாங்க. இப்படி அவர் சொல்றாரு, அவங்க ஊர்ல அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் வந்து போட்டி போட்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு செய்வாங்களாம்.
இதை அந்த ஊர்ல போதகராக இருந்த மனுஷர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் பணத்தை பார்த்த உடனே நிலை தடுமாடி தான் யார், தான் அழைக்கப்பட்டதை மறந்து, தான் அபிஷேகம் பண்ணப்பட்டதை மறந்து, கர்த்தருடைய ஊழியக்காரங்கிறத மறந்து கொஞ்சம் அந்த பணத்தை தப்பாக பயன்படுத்தி இருக்கார். அது அந்த ஊர் மக்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதிகாரத்தை ஆலய நிர்வாக கமிட்டின்னு ஒன்றை ஃபார்ம் பண்ணி அதில் ஒரு பத்து பேரை வச்சுருக்காங்க. அந்த பத்து பேரில் ஒருத்தரை தலைவராக வச்சு கோயிலில் வர்ற பணம் வர செலவெல்லாம் நாம் நிர்வாகம் பண்ணிக்கிறோம், இனி ஃபாதருக்கு பொறுப்பு வேண்டான்னு எடுத்துட்டாங்க. இப்போ மக்களுக்கு சந்தோஷம், சரி இனி வருகிற பணம் வந்து நல்ல காரியத்துக்கு பயன்படும். அதே மாதிரி நிறைய நல்ல காரியம் செஞ்சுருக்காங்க. ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு திரும்ப தேர்தல் வச்சு அடுத்த தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுப்பாங்களாம். இப்போ தேர்ந்தெடுத்தாங்களா அந்த பத்து பேரையும் அப்படி தூர தள்ளிட்டு அடுத்த புது பத்து பேர் எடுப்பாங்களாம். அப்போதான் அந்த நிர்வாகம் கரெக்டாக இருக்கணும். ஆனால் அதில் தலைவராக இருந்தார் பார்த்தீங்களா, அவரு மூணு வருஷம் கழித்து மக்கள் புதுசாக பத்து பேரை தேர்ந்தெடுக்க கூடாதபடி ஏதோ ஒரு புதிய கோல்மால் பண்ணி சட்டத்தை எப்படியோ வச்சுட்டார். இது இப்போ எங்கே போனாலும் அது செல்ல மாட்டிக்கு அந்த பத்து பேர் தான் உட்காந்துட்டு இருக்காங்களாம். இப்போ கவனிங்க, நல்லவே நினச்சி ஒருத்தன் கையில் பொறுப்பை கொடுத்தா அந்த நல்லவே அயோக்கியனா இருந்திருக்கான். அப்போ இது எதை காண்பிக்கிறது? அவனும் ஆவிக்குரியவன் அல்ல, அவனும் தேவனுக்கு பயந்தவன் அல்ல. ஆ, ஒரு நல்லதை செய்யணும்னு மக்கள் செய்த முயற்சிக்கு ஒருத்தன் முட்டுக்கட்டையா இருக்கான்னா அவன் யார்? மாம்சத்துக்குரியவன். இதைத்தான் அங்க வேதம் மிக தெளிவா சொல்லுது, நீங்கள் ஆவிக்குரியவர்களாக இல்லையே, மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறீர்களே. அப்படின்னா என்ன? கர்த்தரை தேடி வருகிற ஒரு மனுஷன் எதுக்கு வரான்? உலகத்துல எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு நல்ல பொண்ணு கிடைக்குமா, எனக்கு கை நிறைய பணம் சம்பாத்தியம் கிடைக்குமா, எனக்கு என் கடன் அடைக்கப்படுமா, என் வியாதி நீங்குமா, இதுக்காக தான் கர்த்தரை தேடி வராங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எதுக்கு வந்தார்? உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வந்தார், உங்கள் பாவங்களை மன்னிக்க வந்தார், உங்களை பரிசுத்தவான்களாக்க வந்தார், உங்களை நீதிமான்களாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு வந்தார். அப்படி கர்த்தருடைய பிள்ளைகளா நீங்க மாறும் பொழுது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில உங்களை ஆசீர்வதிக்கணும்னு வந்தார். இது தேவ நோக்கம். ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? ரட்சிக்கப்பட்டாலும் பரவாயில்ல, ரட்சிக்கப்படலைனாலும் பரவாயில்ல, மனம் திரும்பினாலும் பரவாயில்ல, மனம் திரும்பாம போனாலும் பரவாயில்ல, நாம பரலோகத்துக்கு போனாலும் பரவாயில்ல, பரலோகத்தை இழந்தாலும் பரவாயில்ல, இந்த பூமியில எனக்கு என்ன வேணும்? வீடு வேணும், காரு வேணும், வசதி வேணும், சுகம் வேணும், பொண்டாட்டி வேணும், பிள்ளை வேணும். அப்படியே தலைகீழ மாத்திட்டோங்க. இதைத்தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலதான் ஆவிக்குரிய காரியத்துல நீங்கள் பலனில்லாதவர்களா இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடு, அப்பொழுது இவைகள் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம என்ன பண்ணிட்டோம்? தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடாத புறம்ப தள்ளிட்டு உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை மட்டும் தேட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கும் நிறைய ஊழியக்காரங்களும் காரணமா இருக்காங்க. அதையே பேசி உன்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார், சிறையிருப்பை மாற்றுவார். கர்த்தர் எதுக்கு வந்தாருங்கிற நோக்கத்தையே மறக்கடிச்சிட்டாங்க.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்றேன், தயவு செய்து நீங்கள் ஆவிக்குரியவர்களா இருங்க, மாம்சத்துக்குரியவர்களா இருக்காதுங்க. உங்கள் ஆத்துமாவை இழந்து போகாதீங்க. நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுங்க என்று சொல்லி உங்களுக்கு புத்தி சொல்றேன். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதிலும் உங்க பலத்த கரத்திலும் உமது பிள்ளைகளை தருகிறேன் ஐயா. ஆண்டவரே, கோடா கோடியான ஜனங்களுமே நேசித்தும் இன்றைக்கு மாம்சத்துக்குரியவர்களா இருக்கிறாங்களப்பா, ஆவிக்குரியவர்களா ஆண்டவரே மனம் திரும்பாம இருக்காங்க, குணப்படாம இருக்காங்களா ஆண்டவரே. இதோ உம்முடைய பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஒவ்வொருவரையும் நீ சந்திப்பீராக, ரட்சிப்பீராக. இந்த செய்தியின் மூலமாய் அநேக ஜனங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட உமது அன்பின் கரத்தில் தருகிறேன். நீங்க ஆசீர்வதிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மாம்சத்துக்குரியவர்களாய் இராதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்க. God bless you.